அதுவும் வழக்கம் போல் எல்லா பூமர் அங்கிள்ஸும் சொல்கிற மாதிரி India is a secular country, நீங்கள் ஏன் கோயிலுக்கு மட்டும் போகிறீங்கன்னு கதற ஆரம்பிச்சிட்டான்.
But we all know that India it's a secular country. அது வந்து எல்லா மதத்துக்கும் வந்து அதில் சரிசமமான பங்கு இருக்கு.
Mister Tarkuri, India is a secular country தான். பட் ஆனால் அடையாளமே இல்லாத அனாதை கண்ட்ரி ஒன்றும் கிடையாது. இந்தியாவுக்குன்னு ஒரு சிவிலைசேஷனல் நேச்சர் இருக்குது, கல்ச்சுரல் ஐடென்டிட்டி எல்லாமே இருக்குது. அது எந்த ரிலீஜனோட கனெக்ட் ஆகுதோ அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு அவங்க ஆசைப்பட்றாங்க. உனக்கு ஏன் எரியுது?
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி, பேன பன்னெண்டாம் நம்பர்ல வை.
தஞ்சாவூர் போனால் பெரிய கோயில் போவோம், மதுரைக்கு போனால் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போவோம். ஏன்னா ஹிஸ்ட்ரி அண்ட் கல்ச்சரோட கனெக்டாக இருக்கக்கூடிய இடம் அதுதான். அங்கே போகிறவனை பார்த்து ஏன்டா கோயிலுக்கு போகிறோன்னு சட்டையை பிடிச்சா கேட்க முடியும்?
தான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அறிவு கிட்ட முண்டங்களா.
அதுவும் லோகன் பாலோட அந்த வீடியோவை நானும் பார்த்தேன். மொத்தம் ஒம்பது நிமிஷம் வீடியோவில் வெறும் இருபது செகண்டு தான் கோயிலுக்கு போகிற செக்மெண்ட்டே வருது. அது பொறுக்காமல் வாயில வயிற்றுல அடிச்சுக்கிறாங்க.